தொடர்பு அல்லது இணைப்புச் சொற்கள்.
जोड़ने वाले शब्द।
தொடர்பு அல்லது இணைப்புச் சொற்கள்.
जोड़ने वाले शब्द।
இந்த பகுதியில் இணைப்புச் சொற்களை கற்றுக்கொள்ளலாம். அவை ஒரு வாக்கியத்தின் இரண்டு பகுதிகளை இணைப்பதுடன் அவற்றிற்குள்ள உறவையும் குறிக்கின்றன.
इस प्रकार के वाक्यों में हम कम शब्दों का लेकिन महत्वपूर्ण शब्दों का प्रयोग करते हैं। इस प्रकार के शब्द दो समूह या दो वाक्यों को आपस में जोड़ते हैं। इस प्रकार के वाक्यों में वे इस प्रकार हैं।
அதற்காக,
लिए,
இருந்து அல்லது அதால் அல்லது அதனுடன்,
से,
உள்ளே,
मैं, अंदर, पर,
வெளிப்புறம்,
बाहर,
மேல் அல்லது அதன் மீது,
ऊपर,
கீழே அல்லது பின்வருமாறு,
नीचे,
பக்கத்தில் அல்லது அருகில்,
पास में,
இடையில்,
बीच में,
பின்னால்,
पीछे,
முன்னால்,
आगे, सामने,
அத்துடன்,
और,
அல்லது.
या।
இப்போது இந்த சொற்களை எப்படி பயன்படுத்துவது என்று பார்க்கலாம்.
अब हम इन शब्दों का प्रयोग करना सीखेंगे।
அதற்காக இது பெயர்ச்சொல்லை அல்லது இடுகுறி பெயரை இணைக்கும் சொல்.
लिए संज्ञा सर्वनाम को किसी कार्य से जोड़ता है।
நான் உனக்காக பூக்கள் வாங்கினேன்.
मैंने आपके लिए कुछ फूल खरीदे।
நான் பேனாவால் எழுதுகிறேன்.
मैं पेन से लिखता हूं।
சுனில் அலுவலகத்திற்கு காரில் போகிறான்.
सुनील कार से ऑफिस जाता है।
அதில் அல்லது உள்ளே அல்லது இல்.
मैं यह संज्ञा और सर्वनाम को जगह से जोड़ता है।
அப்பா வீட்டில் இருக்கிறார்.
पापा घर में पर हैं।
புத்தகங்கள் அலமாரியில் உள்ளன.
अलमारी के अंदर किताबें हैं।
டிவியில் படம் ஓடிக்கொண்டிருக்கிறது.
टीवी पर फिल्म चल रही है।
வெளியே இது பெயர் அல்லது இடுகுறி பெயரை இடத்துடன் இணைக்கிறது.
बाहर यह संज्ञा सर्वनाम की जगह बताता है।
நாங்கள் வெளியே போய்க் கொண்டிருக்கிறோம்.
हम बाहर जा रहे हैं।
வெளியே மழை பெய்து கொண்டிருக்கிறது.
बाहर बारिश हो रही है।
மேலே மற்றும் மீது, அடுத்து கீழே மற்றும் அடியில். இவை பொருட்களுக்குள்ள இடத்தின் தன்மையை குறிக்கும்.
ऊपर या नीचे, ये वस्तु की संबंध स्थिति बताते हैं। ऊपर ऊंची जगह बताता है।
புத்தகங்கள் மேசை மீது உள்ளன.
टेबल के ऊपर किताबें हैं।
ராமின் வேலட் டிவிக்கு மேலே உள்ளது.
राम का पर्स टीवी के ऊपर है।
கீழே மற்றும் அடியில் இவை அதைவிட கீழே என பொருள்படும்.
नीचे नीची जगह बताता है।
புத்தகங்கள் மேசையின் கீழே உள்ளன.
टेबल के नीचे किताब है।
ராமின் வேலட் டிவியின் அடியில் உள்ளது.
राम का पर्स टीवी के नीचे है।
பக்கத்தில் அல்லது அருகில். கோவிலின் பக்கத்தில் ஒரு நதி உள்ளது.
पास में, वह मंदिर नदी के पास है।
இடையில்
बीच में,
இது இரண்டு பொருட்களையோ நபர்களையோ இணைக்க பயன்படுகிறது.
बीच में का प्रयोग दो व्यक्ति या दो वस्तु के बीच की स्थिति बताता है।
அமீனா ஓர் ஆளுக்கும் அவனது சகோதரனுக்கும் இடையே அமர்ந்திருந்தான்.
अमीना अमन और उसके भाइयों के बीच में बैठी है।
பின்னால் இங்கே நாம் பின்புறம் இருக்கும் நிலையை காட்டுகிறோம்.
पीछे, यहां पीछे की स्थिति बताते हैं।
பியோஷ் கதவின் பின்னால் பைக்கை நிறுத்துகிறான்.
पीयूष उसकी बाइक दरवाजे के पीछे रखता है।
முன்னால் இங்கு நாம் முன்புறம் உள்ளதை காட்டுகிறோம்.
सामने या आगे, यहां आगे की स्थिति बताता है।
என் வீட்டின் முன்னால் ஒரு தோட்டம் உள்ளது.
मेरे घर के सामने आगे एक बगीचा है।
அத்துடன் அல்லது உம் இங்கே நாம் சேர்ந்துள்ள ஏதோ ஒன்றை காட்டுகிறோம்.
और यहां हम दो चीजों को साथ में बताते हैं।
ராமனும் சீதையும்.
राम और सीता।
டீயுடன் சமோசா.
चाय और समोसा।
அல்லது இங்கே நாம் மாற்று ஒன்றை காட்டுகிறோம்.
या यहां हम विकल्प बताते हैं।
டீ அல்லது சமோசா.
चाय या समोसा।
का, की, के।
இந்த பாடத்தில் உடன் அல்லது உடைய அல்லது இன் அல்லது இக்கு இந்த வார்த்தைகள் இரண்டு பொருட்கள் மற்றும் நபர்களின் உறவை குறிக்க பயன்படுகின்றன.
ये शब्द दो व्यक्तियों या वस्तुओं के बीच में संबंध बताता है। आप निम्न उदाहरणों से समझ सकते हैं।
லக்ஷ்மணன் ராமனுடைய சகோதரன்.
राम का भाई लक्ष्मण है।
சீதைக்கு ஒரு சகோதரன் இருக்கிறான்.
सीता का एक भाई है।
ராமனுக்கு 4 சகோதரர்கள்.
राम के चार भाई हैं।
சீதைக்கு ஒரு சகோதரனும் ஒரு சகோதரியும் இருக்கிறார்கள்.
सीता के एक भाई और एक बहन हैं।
சீதை ராமனின் மனைவி.
राम की पत्नी सीता है।
சீதாவுக்கு ஒரு சகோதரியும் ஒரு சகோதரனும் உண்டு.
सीता की एक बहन और एक भाई है।
மேலும் சில உதாரணங்களை பார்ப்போம்.
आइए कुछ और उदाहरण देखते हैं।
அம்மாவுடைய பேனா,
मम्मी का पेन,
ஷீலாவுடைய வீடு,
शीला का घर,
வர்த்தகக் கல்லூரி,
कॉमर्स का कॉलेज,
ரோஜாப்பூ,
गुलाब के फूल,
பாட்டியின் புத்தகம்.
नानी की किताब।